அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் சங்கப்படி மோம்களை பதிரீன்களுடைய நினைவு தினம் பலவே குரான் ஷரீப் ஓதி நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் அந்த நாதாக்களுடைய கண்ணியத்தை கொண்டு அல்லாஹு நம்முடைய துன்யா ஆகலத்தை சிறப்பாக்கி அரன் ஏனென்றால் இந்த தீனின் மேன்மைக்கா தங்களை அர்ப்பணித்த பெருமக்கள் பதிரீன்களுடைய மேன்மையை கொண்டு அல்லாஹு தாலா இவ்வளவோ இறுவை கொடுத்திருக்கிறான் சாலையின்கள் சில சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அவங்களுடைய திருநாமத்தை ஓதுவதை கொண்டே அல்லாஹ் விநாயகத்தை கொடுக்கிறான்னு சொல்றான் அந்த அளவுக்கு அந்த வச்சாலா அவங்களுக்கு பெரிய அந்தஸ்து ச யாராவது ஏதாவது குறை செய்து சல்லாசவனத்துல சொல்லப்பட்டாலும் பதிரியங்களை பத்தி என்கிட்ட ஒண்ணும் சொல்லாதீங்க ஏன்னா அவங்க விஷயத்துல அல்லா சொல்லியிருக்கிறான் அமலும் ஆசிரித்தும் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் அல்ல அவங்கள மன்னிச்சுட்டான்னு சொல்லி அல்லா சோகனும் சொல்லி இருக்கிறான் என்று கண்மணிக சூழ்ந்தாய் செல்லா செல்ல அவங்க பதிரியர்களை பத்தி சொல்லி இருக்கிறான் இப்பொழுது நாம ஒரு யாசினு ஓத வேண்டி ரொம்ப நேரம் பதிரியங்களை பேசல சுருக்கமாக சில விஷயங்களை மாத்திரம் ஞாபகப்படுத்துகிறோம் அருமையானவர்களே பதருடைய யுத்தம் என்பது கிஜரி இரண்டாம் ஆண்டு ரமதான் மாதம் பதினேழாம் நாள் நடைபெற்றது நம்ம ஊர்ல பதினெட்டு அன்னைக்கு ஓதனும் துணியா ஊர பதினேழுதான் ஓதனாங்க நம்ம ஊர்ல பதினெட்டு ஓதன ஏதாவது பெரியவங்க காரணங்கள் வச்சிருப்பாங்க இதுல பதிரி யுத்தத்திலே முஸ்லிம்கள் தரப்பிலே முன்னூத்தி பதிமூணு பதிரியங்கள் கலந்து கொண்டார்கள் ஆயிரக்கணக்கான காவிரிகள் அவருடைய தரப்பில் இருந்தார் இதிலையும் போர் பயிற்சி அற்ற ஆயுத வலிமையும் இல்லாத அப்படிப்பட்ட நிலையில்தான் முஸ்லிம்கள் எதிரிகளை வீழ்த்தினார் உலகத்துல ஒரு வித்தியாசமான வரலாறு போர் பயிற்சி இல்லை ஆயுதங்களுடைய வலிமையும் இல்லை அப்படிப்பட்ட நிலையில எதிரிகளை வீழ்த்திய ஒரு அற்புதமான வரலாறு தான் பதிரீன்களுடைய வரலாறு அருமையானவர்களே அதாவது பொதுவாக போராட்டம் அல்லது ஒரு யுத்தம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில அம்சங்கள் இருக்கு உலகத்துல எந்த போராட்டமானாலும் சரி அது மாதிரி எந்த யுத்தமானாலும் சரி திருமக்கள் சொல்வார்கள் அது வெற்றி பெறணும்னு சொன்னா அதுக்கு ஒரு நாலு அம்ச அடிப்படையா இருக்கும் முதலாவது என்னன்னு சொன்னா தகுதி வாய்ந்த பொறுப்புணர்வு மிக்க தலைமை தேவை தகுதி வாய்ந்த பொறுப்புணர்வு மிக்க ஒரு தலைமை கண்மணி முகமது ரசூல்லாஸ் அளவா தலைமை ஏற்றிருக்கிறார்கள் அதனால பொறுப்பு தகுதி மேன்மை என்னென்ன சொல்ல வேண்டுமோ எல்லாம் முழுமையாக பொதிந்த கண்மணி முகமது ரசூ தலைமை பதிலை இரண்டாவது உறுதியான கட்டுப்பாட்டு உணர்வு மிக்க தொண்டர்களும் தோழர்களும் தேவை வெற்றி வரணுமானா உணர்வுபூர்வமானவர்களாக இருக்க வேண்டும் கட்டுப்பாடு மிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும் சொன்னா நான் என்ன கேட்கறதுன்னா அந்த அமைப்பு எதுவா இருந்தாலும் அது வெற்றி பெறாது உணர்வுபூர்வமானவர்களா இருக்க வேண்டும் கட்டுப்பாடுடையவர்களாகவும் இருக்க வேண்டும் அதனால தான் பொறுத்தவரையில் அப்படிப்பட்ட உணர்வுப்பூர்வமாக இருந்தார்கள் கட்டுப்பாடு மிக்கவர்களாகவும் இருந்தார்கள் கட்டுப்பாட்டுக்கு மாற்றமான ஒரு நிலையிலே தானுவத்தினுடைய கூட்டம் இருந்த பொழுதுதான் அல்லாஹ்தாரா அவர்களை ஒரு சின்ன சோதனை வைத்து கட்டுப்பாடு இல்லாதவர்களை நீக்கிவிட்டார் இங்க வந்து எண்ணிக்கை கம்மியா இருந்தாலும் சரி கட்டுப்பாடா இருந்தால் உறுதிமிக்கவர்களாக இருந்தால் வெற்றி நிச்சயம் எண்ணிக்கை ஜாஸ்தியா இல்ல அதனால இரண்டாவது சொல்வார்கள் கட்டுப்பாடு மிக்க உறுதியான ஆற்றல் மிக்க ஒரு தோழர்கள் அமைந்திருந்தால் என்று சொன்னால் அது நிச்சயமாக வெற்றி பெறும் மூணாவது வெற்றியை நோக்கி தெளிவான திட்டம் சரியா திட்டம் எந்த நேரத்துல எந்த காய் எப்படி நகர்த்தணுங்கிறத சரியான முறையில திட்டமிடுவது கண்மணி ரசூல் தான் சொன்னா சொன்ன அவங்க என்னைக்கு கம்மியானவர்களா இருந்தாலும் கூட ரொம்ப சரியா திட்டமிட்டாங்க ஒரு முதல் வரிசை ஈட்டு எறிபவர்கள் தான் முதல் வரிசையில் நிற்க வேண்டும் அல்லவா அது பெரும் நிலையில எதிரிகள் வந்திருக்கிறார்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தோடு வந்திருக்கிறார்கள் படைபலத்தோடு வந்திருக்கிறார்கள் போர் பயிற்சி மிக்கவர்கள் வந்திருக்கிறார்கள் அதனால முதல் வரிசையில ஈட்டு எறியக்கூடியவர்கள் இரண்டாவது வரிசையில அம்பு எறியக்கூடியவர்கள் முகாஜிரிங்களுடைய தலைவர் தருத்த அழிவறியுள்ளா அவர்கள் அன்சாரிகளுடைய தலைவர் சாஜமன் மகாதிரதி தான் அவர்கள் அவங்க சொல்லுதான் கேட்கணும் அன்சாரிகளுடைய தலைவர் சாஜமன் மகாதிரதி அவர்கள் வரதுபுறத்தினுடைய பட்டாளத்திற்கு அந்த படைக்கு பொறுப்பாளராக செய்து நாள் சுபை இருந்தான் இருந்தார்கள் இடதுபுறத்தினுடைய அந்த படைக்கு அவர்கள் பொறுப்பாளராக செய்து நான் இருந்தான் இருந்தார்கள் இந்த ரெண்டு பேர்த்து மட்டும்தான் குதிரை இருந்துச்சு அதனால வரப்புறம் இடப்புறமும் குதிரையில இந்த ரெண்டு பேரையும் தலைவராக ஆக்கி அங்க நியமித்து வைத்திருந்தார்கள் சல்லாஹல்லம் அவர்கள் அது மாதிரி சல்லாசல்லம் இடத்துல அவங்கள்ட வச்சிருந்த ஆயுதம் என்னன்னு சொன்னா இறகு இல்லாத ஒரு அம்பு அம்பு இருந்தா மேல ஒரு இறகு இருக்கும் இல்லையா அந்த இறகு இல்லாத சாதாரணமான ஒரு அம்பு அதுதான் சல்லாசு வச்சிருந்தாங்க அவங்களுடைய ஆயுதம்ங்கிறது அவங்க சு வச்சிருந்தா அதுதான் அதை கொண்டு சல்லா செல்லாம் சப்ப சரி பண்ணாங்க இப்படி நெல்லுங்க நீங்க அங்க நெல்லுங்க நீ இங்க வாங்கன்னு சொல்லி சப்ப சரி பண்ணா அப்படி சரி சரிவென்ற நேரத்துலதான் செய்துனா சகாதாரிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால தள்ளி நின்னாங்களாம் சல்லாத அதை வச்சு வயித்தரூர் குத்து குத்துனா எங்க நிக்கிறீங்க வரிசையில சேர்ந்து நல்லுங்கன்னு தெரியும் அவங்க சொன்னாங்களா நாயகமே என்ன நீங்க ரொம்ப வேதனைப்படுத்திட்டீங்க இதுக்கு இப்ப நான் ஒரு பகர வாங்குற நாயகம் இதுக்கு ஒரு பகர வாங்க நீங்க ரொம்ப நீதமான ஆளு ஹக்கான ஆளு நீங்க சத்தியத்தை கொண்டும் நீரத்தை கொண்டும் அனுப்பப்பட்ட தாங்களுக்கு நான் ஒரு பகர சாம்பிகர்ல என்ன நினைச்சிட்டு இருக்காரு இந்த மனுஷன் எங்கன்னு நிக்கிறோம் இவர் என்ன வச்சு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்க அவர் உறுதியா இருந்தார் செல்லாம் சரி என்ன செய்யணும்னு கேட்டான் நானும் ஒரு குத்து குத்தணும்னு நானும் அவங்கள ஒரு குத்து குத்தணும் சரி குத்திக்கோங்க முடிஞ்சாங்க நீங்க குத்தும் பொழுது என் வயிர் மேர்மனியா இருந்துச்சு இந்த பகுதியில வந்து காலியா இருந்துச்சு இவன் நீங்க வந்து என்ன சிரிக்கிற மேல உங்க பகுதியில அந்த ட்ரெஸ் இருக்கு அதனால நான் அந்த வயிற்று பகுதியில குத்தணும் அந்த இடத்தினுடைய அந்த ட்ரெஸ் கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்கணும்னு கேட்டான் முடியா சரி சொல்லாத ஒதுக்கி கொடுத்ததம் அவர்கள் கண்மணி முகமது அப்படியே கட்டி பிடிச்சி பத்தணும் வைத்தலவு முத்த கொடுத்தான் என்ன செய்யறீங்க சவாதர் கேட்டான் யார சுருந்தான் நிக்கக்கூடிய இடம் இப்படி இடம் கொஞ்சம் சரியினாலும் எங்களுடைய உயிர் உங்கக்கூடிய இடம் அப்படிப்பட்ட இந்த இடத்திலே என்னுடைய வாழ்க்கையின் கடைசியாக கண்மணி முகமது அல் ரசா சராசனுடைய திருமேனையும் என் மேனையும் பட்டது எந்த ஒரு வாக்கியத்தை பெற்றவனாக நான் இருப்பேன் அல்லவான்னு சொன்னான் சராசலா துவாசியதான் ரொம்ப நேர்த்தியான முறையில் ஒவ்வொருக்கும் அமைத்துக் கொடுத்திருந்தார் அதனாலே வெற்றியை நோக்கிய தெளிவான வழிகாட்டுதல் எப்படி அப்படின்னு இல்லை என்னைக்கு கம்மிதான் ஆனா தெளிவான வழிகாட்டுதல் எல்லாவற்றையும் மேலாக ரப்பினுடைய கருணையை எதிர்நோக்கிய ஒரு உன்னதமான ஒரு நிலைப்பாடு நம்ம அது இருக்குது எதுவும் இருக்கலாம் யாரை கொண்டு எதுவும் நடக்கலாம் இல்லாமலும் போகலாம் பெரிய பெரிய கெட்டிக்காரங்க தோத்து போவாங்க திறன் உள்ளவங்க தோத்து போவாங்க அப்பா சிந்து அவையா இருக்கிற வெற்றி வைத்துருவாங்க உலகத்துல பாக்குற அதனால ரப்பினுடைய அருளை நோக்கிய அண்ட ஒரு அணுகுமறை சல்லாசல்ல வேற எங்க இப்படி தான் செய்யல யாகையோ யாத்தையோ யாகையோ யாத்தையோ பிரமதி கிரஸ்தர் சுர்ஜூர் நடந்து அவ்வளவு நாங்க சல்லாஸ் கூட அவங்க இறக்கப்பட்டு போகலாம் நாயகமே அல்லா நிச்சயமா வெற்றி தருவான் எந்திரி நாயகன் அளவிற்கு என்று துவாசிதாங்க அருமையானவர்களே இதிலே முகாஜர்களுடைய தியாகம் அது ஒரு பக்கம் என்று சொன்னார் ஏன்னா இவன் யுத்தத்துக்கே போகல்ல யுத்தத்துக்காக வேண்டி வந்த கூட்டமும் இல்லை அதாவது ஒரு பெரிய நிதியை திரட்டி நமக்கு எதிராக வேண்டி ஒரு பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் இந்த பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு போய் ஆயுதங்கள் வாங்கி அதை நமக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள் அதனால அதை தடுக்கணும் என்றுதான் போனார் அந்த நேரத்திலே ஒரு நிச்சயமான ஒரு நிலை அவங்க வந்து எதிரிகள் படை அங்கிருந்து இருந்து வகுத்து இந்த வியாபார கூட்ட தவறி வேறு வழியா போயிடுச்சே ஆனால் அங்கிருந்து பெரும் படை பதிலுக்கு வந்துட்டாங்க செல்லா செல்லாம் அவங்க வந்து யோசனை பண்ணாங்க ஆசீர்வாதை எனது மசோதா சொல்லுங்கன்னு சொன்னாங்க நாயகமே தாங்க என்ன அபிப்பிராயப்படுறீங்கன்னு கேட்டான் ஒரு நிலையிலே எதிர்த்து நம்மை யுத்தம் செய்வதற்காம் ஒரு படை வந்து விட்டால் ஒரு நவியை பொறுத்த வரையிலே பின்வாங்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க நாயகமே நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க அது காட்டப்படுவோம் சித்திகலகம் சொன்னாங்க உங்கள் சொன்னாங்க பொதுவா ஒரு யோசனை கேட்கும் பொழுது அதற்கு அபோபுகர் சித்தி உள்ளாது உங்கள் யோசனை சொன்னாங்கன்னா செல்லாத கூட யோசனையே கேட்க மாட்டாங்க சரின்றுவாங்க ஆனால் முடிக்கல செல்லாதல் அசைவாதை நீங்க யோசனை சொல்லுங்க யோசனை ரெண்டு பேரும் யோசனை சொல்லுங்க கேட்டுட்டு இருக்கிறான் நாங்க வந்து பனீர் சொன்னதை போல இப்படி சொல்ல மாட்டோம் அந்த நீங்கள் உங்களுடைய ரப்பும் போய் நீங்க யுத்தம் செய்துட்டு வாங்க எங்களுக்கு முடியாதுன்னு சொன்னாங்க அப்படி சொல்ல மாட்டோம் நாங்கள் உங்களோடு இருப்போம் உரைக்க சொன்னார் சொல்லாத இன்னும் உடல்ல இல்ல அசீர்வாதகி அசுராஜ் சொல்லுங்கன்னு கேட்டாங்க அப்பந்தான் அன்சாரிகள் கொஞ்சம் விடுத்தார்கள் ஆகா கண்மணி முகமதுல்ல அவர்களை மதீனாவிற்கு நாம் அடைக்கின்ற நேரத்தில் மதீனாவிற்கு உள்வந்து யாராவது தாக்குவதற்கு வந்தால் அவர்களை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறோம் ஆனால் மதீனா விட்டு வெளியே போகணும் மதீனா விட்டு வெளியே போகணும் ஏற்கனவே செய்த ஒரு ஒப்பந்தம் அல்ல இது எனவேதான் நம்முடைய மசூராவைத்தான் சல்லாசலம் எதிர்பார்க்கிறார்கள் தெரிகிறது என்று நினைத்துக் கொண்டு செய்தார் அவர்கள் சஹாபிகளுடைய அன்சாரிகளுடைய கூட்டத்தில் இருந்து செய்தார் வாழ்க்கையில மறக்க கூடாத மா மனிதர்கள் பெரிய பெரிய தியாகிகள் எல்லாம் படிச்சா அவங்களாலதான் தீம் நிலை நிற்கிறது பெருமக்கள் சாதுவனு மாதிரி எழுந்திருச்சு அவங்க கேட்டாங்க காரணமா துரிது நாயா சூழ்நிலா நாயகமே எங்களை தான் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது அப்படியா உடனே அவங்க ஒரு பிரசங்கம் செய்தாங்க வரலாற்றுல சில பிரசங்கங்கள் ஈமானிய இஸ்லாமிய வரலாற்றிலே சில பிரசங்கங்கள் மறக்கவே முடியாது சல்லாசல்லாம் செய்த பிரசங்கம் மாறி சித்தியகுள் அக்பர் அல்லா நபர்கள் சல்லாசலா ஒப்பாத்தான நேரத்துல செய்த பிரசங்கம் போல வரலாற்றிலே ஆறு தலை சிறந்த பிரசங்கங்கள் என்று சிலவற்றை எழுதுகிறார்கள் அதில் ஒன்றுதான் செய்து நான் சாதுவனுள்ளாஹத்தரான் அவர்கள் சொல்லுங்க பெரிய பாக்கியம் பெரிய பாக்கியம் ஆனவன் அதெல்லாம் செய்து நான் சாதுவனும் ஆதரவு எழுதிருச்சு ஒரு அற்புதமா பிரசங்கம் செய்தார்கள் யார் சொன்னாங்க நாங்கள் உங்களை கொண்டிருக்கிறோம் நீங்கள் கொண்டு வந்ததெல்லாம் என்று நாங்கள் நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் உங்களிடத்தில் நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் நீங்கள் எதை எதை நீங்கள் நாளுகிறீர்களோ அதை செய்யுங்கள் நாயகமே உங்களோடு நாங்கள் நிற்போம் இந்த கடலிலே குதிக்க வேண்டும் என்று நீங்களுக்கு உத்தரவிடுங்கள் நாயகமே நாங்கள் குறிச்சோம் என்ன செய்ய வேண்டும் நீங்கள் சொல்வதை நாங்கள் அப்படியே செய்வோம் என்று உணர்வு பூர்வமான ஒரு பிரசங்கத்தை உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து செய்தனார் சாஹிப் பெருமாள் ரஜுல்லாக சொன்னாங்க மா தகல்ல ரவினா ஒரு ஆள் எங்களில் யாரும் பின்னோக்கி செல்ல மாட்டார்கள் எங்களில் யாரும் ஒருவர் கூட பின்னோக்கி செல்ல மாட்டார்கள் நாங்கள் இந்த யுத்தத்தில் நிறையாக பொறுமையாக இருப்போம் நிச்சயமாக உண்மையாளர்களாகவும் இருப்போம் உங்களுடைய கண் குளிர்ச்சி ஏற்படக்கூடிய அளவிற்கு எங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் எங்களுடைய நிலை எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க சந்தோஷமாக பார்ப்பீர்கள் எந்த செய்து நான் சாதுமா அல்லா உத்தரம் அல்லாவுடைய வழக்கத்தை கொண்டு நாட்டத்தை கொண்டு நாயகமே நீங்கள் செல்லுங்கள் என்று அவர்கள் உத்தரவிட்டார் அதுக்கு பிறகுதான் சன்னா சன்ன தோங்கினாங்க என்று வருகிறார் அருமையான பெருமக்களே மகத்தான வெற்றி மகத்தான வெற்றி வேற எந்த ஒரு யுத்தகலத்திலும் செல்லலாசரும் அவர்கள் இப்படி ஒன்றை சொல்லவே இல்லை யாரா இந்த யுத்த கலத்தில் இவர்கள் அழிக்கப்பட்டு விட்டால் இனிமேல் உலகத்தில் நீ வணங்கப்பட மாட்டா என்று சொல்லக்கூடிய அளவிற்குடான ஒரு யுத்தம்னா கியாமத்து நாள் வரை பதிலின்களுடைய பறக்கத்து தொடருதுன்னு அர்த்தம் கியாமத்து வரை என்ன சொல்லாத என்ன வார்த்தையை சொன்னாங்க இதில் அவர்கள் வெற்றி பெறாவிட்டான் உலகத்திலே வணங்கப்பட மாட்டா என்று சொல்றதுதான் உலகத்துல வணங்கப்படுறது காரணம் பதில் என்பது நமக்கு அதற்கு காரணமாக தெரிகிறது அருமையான பெருமக்களே அல்லாபுத்தான அந்த பதிலின்களுடைய அந்தஸ்தை மென்மேல உயர்வாக்கி அறிவுரைவானா அந்த நாதாக்கள் நல்லவர்கள் எந்த வழிகளில் நடந்து ரபினுடைய பொருத்தத்தை பெற்றார்களோ அந்த ஸ்ரீதேவிகளோடு அல்லா நம்மை ஒற்றணை தருள்வானா சுவன அந்த நண்பர்களோடு அல்லா நம்மை சேர்த்து வை தீனில் உறுதியானவர்களாக வலிமையானவர்களாக உலியானவர்களாக அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் மேலும் அனாதிகளின் செல்வத்தை அவர்கள் பருவ வயதினை அடையும் வரை நியாயமான முறையில் அன்றி நெருங்காதீர்கள் மேலும் அளவையிலும் நிறுவையிலும் நீதியை கடைப்பிடியுங்கள் எந்த மனிதன் மீதும் அவனது சக்திக்கு ஏற்பவே தவிர நாம் பொறுப்பு சுமத்துவதில்லை இன்னும் பேசும்போது நீதியுடன் பேசுங்கள் உங்கள் நெருங்கிய உறவினர் பற்றிய விவகாரமாயினும் சரியே மேலும் அல்லாஹுவின் உடன்படிக்கையை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் நீங்கள் அறிவுரை பெற வேண்டும் என்பதற்காக இவற்றை கொண்டு அவன் உங்களுக்கு நல்லுரை கூறுகின்றான் மேலும் அவன் அறிவுறுத்துகின்றான் நிச்சயமாக இதுதான் என்னுடைய நேரான வழியாகும் எனவே நீங்கள் இதனை பின்பற்றுங்கள் வேறு வழிகளை பின்பற்றாதீர்கள் ஏனெனில் அவை நேரான வழியிலிருந்து உங்களை சிதறடித்துவிடும் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு நல்கியுள்ள அறிவுரைகள் இவைதாம் இவற்றின் மூலம் நீங்கள் தவறான வழியை தவிர்த்து வாழக்கூடும் பாகம் எட்டு அத்தியாயம் ஆறு வசனங்கள் நூற்றி ஐம்பத்தி இரண்டு முதல் நூற்றி ஐம்பத்தி மூன்று வரை முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது அல்லாஹ் பின் தூதர் சல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் இரவில் பள்ளிவாசல்களுக்குச் செல்வதை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று கூறினார்கள் என அப்துல்லா பின் உமர் அலி அவர்கள் தெரிவித்தார்கள் அப்போது அப்துல்லா பின் உமர் அலி அன்ஹு அவர்களுடைய புதல்வர்களில் ஒருவர் பெண்களை வெளியே செல்ல நாங்கள் விடமாட்டோம் அவர்கள் வெளியே செல்ல இதையே ஒரு சாக்காக ஆக்கி விடுவார்கள் என்று கூறினார் அப்போது அப்துல்லா பின் உமர் அலி அன்ஹு அவர்கள் நான் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று கூறுகிறேன் ஆனால் நீ அவர்களை நாங்கள் விடமாட்டோம் என்று கூறுகிறாயா என்று கூறி தம் புதல்வரை கண்டித்தார்கள் மேற்கண்ட ஹதீஸ் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்களிடமிருந்தே மற்றோர் அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து பராவுபின் ஆசிப் அலி அன்ஹு அவர்கள் கூறியதாவது நான் முகமது சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களது தொழுகையை ஊன்றி கவனித்தேன் தொழுகையில் அவர்களது நிற்றல் கியாம் குனிதல் ருக்கு குனிந்து நிமிர்ந்த பின் நிலை கொள்ளல் அவர்களின் சிறவணக்கம் வணக்கம் சஜிதா இரு சிற வணக்கங்களுக்கு இடையிலான அமர்வு பிறகு சலாம் கொடுப்பதற்கும் எழுந்து செல்வதற்கும் இடையேயான இடைவெளி ஆகியவற்றின் கால அளவுகள் ஏறக்குறைய சம அளவில் அமைந்திருந்தன இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் இன்னூற்று பத்து